சென்னையில் ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு தேடுறவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ZF commercial groups நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதியை பொறுத்து தான் மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிஇ படித்தவர்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,921 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,325 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,675 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷ்னல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.